அண்ணா கொய்யா.
யாரும் கொய்யாங்கிற?
கொய்யா இல்லைண்ணே, கொய்யா பழம் வேணுமா உங்களுக்கு?
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
1 கிலோ 60 ரூபா, 2 கிலோ 120 ரூபா. உங்களுக்காண்டி ஆஃபர்.
எங்கள் ஊரில் 15 ரூபாய்க்கு விற்கிது, அங்கே வாங்கிக்கிறேன். போ போ போ.
என்னது 15 ரூபாயா? ஒயின் ஷாப் போயிட்டு குடிச்சிட்டு இந்த 4 பீஸு தம்மா துண்டு அரிஞ்சு வச்சு மிளகா பொடி போட்டு கொடுப்பாங்க, 150 ரூபான்னு வாங்குவீங்க. கஷ்டப்பட்டு விளைச்சிட்டு வந்து கொடுத்தா பேரம் பேசுவீங்களோ?
தம்பி, அதெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது பொண்டாட்டிட்டு அடி விழுகக்கூடாதுங்கிறக்காக, சரியா? சாப்பிட்டு போனா தான் வாசம் தெரியாது, அதுக்காக சாப்பிட்டு போகிறது. நீ வியாபாரம் பண்ண வந்திருக்கிற, சரியா?
விவசாயிகள்கிட்ட எப்படிலாம் கம்மி பண்ணலாம்னு பார்த்துட்டு இதுக்கு 5 ரூபா 10 ரூபாலாம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு நாள் இல்லை சோத்துக்கே இல்லாமல் நீங்கள் சிங்கி அடிப்பீங்க. அப்போ தான் தெரியும் விவசாயத்தோட அருமையெல்லாம் உங்களுக்கு.
ஐயையோ, எந்த பஸ்ஸுன்னு வேறு தெரியலையே, எந்த நம்பர்னு வேறு தெரியலையே, பஸ் நம்பர் வேறு மறந்துட்டேனே. போகும்போது ஒரே ஒரு பஸ்ஸு தான் நின்றுச்சு, வரும்போது பார்த்தா இத்தனை பஸ்ஸு நிற்கிது. எந்த பஸ்ஸு? ஐயையோ போச்சே பஸ்ஸு, எந்த பஸ்ஸு?
நிமிஷம் பஸ் நிற்கிது, ஒருத்தர் உன்ன.
கண்டுபிடிச்சேன் சேரன் சார். ஆஹா, பஸ் நம்பரை மறந்துட்டேனே, எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த சேரன் சார் உங்களை பார்த்தா கண்டுபிடிச்சேன் நான்.
எப்பா, முதல்ல ஒரு விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க.
கண்டுபிடிச்சேன். என்னது?
பஸ்ஸை ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டுறோம், யூரின் போக சாப்பிட போகிறோம், மெசேஜ் சொல்கிறேன்ப்பா.
இருங்க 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 இருங்க, என்ன பண்ணுறீங்க? ரொம்ப இந்த சார் இன்னைக்கு சேரனே வந்து நேராக மெசேஜ் சொன்னாலே யாரும் கேட்க மாட்டாங்க. இதில் சேரன் மாதிரி கண்ணாடி போட்டு வந்து சொன்னால் கேட்டுருவாங்களா? முதல்ல சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி ஆல் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் பண்ணணுமா?
அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து எல்லா வீடியோ பாருங்க.
ஆமாம்.
ஓகே.